வணக்கம். நான் வந்து பார்த்தீங்கன்னா அனகாபுத்தூரில் இருக்கேன். நான் ரெகுலராக வந்து எங்கள் ஊர் திருவிழா வந்து வீடியோஸ் கண்டினியூஸாக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா Mayana Kollai அப்படின்ற ஒரு திருவிழா வந்து மூணு ரெண்டாவது மூணாவது வருஷம் இது. நான் ரெண்டு வருஷம் ஆல்ரெடி போட்டிருந்தேன். போன வருஷம் வந்து ஃபிஃப்டித்து இயர், இந்த வருஷம் ஐம்பத்தி ஒன்றாவது தடவையாக வந்து Mayana Kollai திருவிழா வந்து நடக்குது. ஸோ வந்து இது வந்து அவ்வளோ அவ்வளோ இதுவாக வந்து என்னால் கம்ப்ளீட்டாக வந்து என்னால் எடுக்க முடியல. ஏன்னா எனக்கு சில ஒர்க்ஸ் இருந்துச்சு. ஸோ வந்து கோயில் சைட்லேருந்து கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நானுமே எடுக்கணும்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். இது ஏன் வந்து கண்டினியூஸாக அந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கேன்னா, என்னோட அடுத்த தலைமுறை வந்து பார்ப்பாங்க. அது இல்லாமல் நம்ம எங்கள் ஊரில் இருந்த ஆட்கள்லாம் நிறைய பேர் வேலை தேடி வெளில போய் பா இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்களாலையுமே வந்து இந்த விசேஷங்கள் நம்ம ஊரில் நடக்குது அப்படின்ட்டு இந்த ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மால் வந்து அவங்களும் பார்த்து இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு, வர முடியலன்னா பார்த்துப்பாங்கல்ல. ஸோ அடுத்த தலைமுறையில் இந்த வீடியோ பார்ப்பாங்க, இப்படிலாம் நடந்துச்சு, இப்படிலாம் இருந்துச்சு, இதெல்லாம் அழியாமல் ஒரு விஷயம் வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம ஊர் ஆளுங்களுக்காக டெடிகேட் பண்ணுறேன். ஸோ கண்டினியூஸாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையால தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்னும் போகிற அடுத்தடுத்த வருஷத்துலலாம் பார்த்தீங்கன்னா நான் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் இம்ப்ரூவ் பண்ணி போட முடியுமோ நான் கண்டினியூஸாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஒரு குட்டீஸ், அதில் நிறைய குட்டீஸ்லாம் நான் வீடியோ எடுக்கும்போதே வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோவில் இருக்குது ஆடியோ இஷ்யூ இருக்குது, நிறைய கேமரா ஷேக் ஆகிருக்கும், என்னால் சரியாக நிற்க முடியல, அதெல்லாம் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் பாருங்கள். ஆடியோ வந்து கம்ப்ளீட்டாக இல்லை, நான் ஒரு வேற ஒரு ஆடியோ தான் அட்டாச் பண்ண போகிறேன். அந்த திருவிழான்றது எப்படி நடந்துச்சுன்றது வந்து கம்ப்ளீட்டாக இதில் நீங்கள் பார்க்கலாம். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். இதில் இதுக்கப்புறமா என்னோட இன்வால்மெண்ட் இருக்காது, கம்ப்ளீட்டாக வீடியோ மட்டும் ஓட விட்டுருப்பேன். அங்கே போய் இந்த வருஷம் என்னால் சுடுகாட்டுக்குள்ளே மயானத்துக்குள்ளே என்னால் என்ட்ரு பண்ண முடியல, உள்ளே போக முடியல ஆக்சுவலாக. ஸோ அதெல்லாம் வந்து அங்கேருந்து எண்ட் பண்ணியிருப்பேன். ஸோ நெக்ஸ்ட் டைம்லேருந்து நான் நல்லா பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம்.
மேல வா, அது பாரு சூளத்தை எடுத்து சொருவிட போறாங்க, பாத்துக்கோ. அட்டை தான், பட் ஆனா விடு விடு, அவங்க பாதுகாப்பா அவங்க பார்த்துப்பாங்க. அவங்க நல்ல போலீஸ்னு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரொடெக்ஷன்னே சொல்லலாம். பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமா போவோம் பேக்ல. போமா போமா, வந்துரு இப்படி வந்துரு. Calm down, calm down. எதுவும் வேணாம், போனை எதுவும் இது பண்ணல, போய் ஆஃப் பண்ணி போதும் போதும், போன்ல ஆஃப்.